Tamilnadu three sixty News.
கடலூரில் அதிர்ச்சி. பட்டப்பகலில் வீடு புகுந்து இளைஞர் புரூட்டல் மர்டர், கழுத்தறுத்து கொலை செய்துள்ளனர். போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
கடலூர் மாவட்டம் திருப்பாதிரிப்புலியூர் அருகே பட்டப்பகலில் வாலிபர் ஒருவர் கழுத்து அறுத்து படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் திருப்பாதிரிப்புலியூர் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பாதிரிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் கிருஷ்ணமூர்த்தி. இவரது மகன் பிரசாத் நாற்பத்தி ஒன்று. இந்நிலையில் நேற்று மாலை பிரசாத் தனது வீட்டிற்குள்ளேயே கழுத்து அறுக்கப்பட்ட நிலையில் இரத்த வெள்ளத்தில் கிடந்துள்ளார். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக திருப்பாதிரிப்புலியூர் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் பிரசாத் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கடலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பட்டப்பகலில் நடந்த இந்த படுகொலைக்கான காரணம் என்ன? முன்விரோதம் காரணமாக இந்த கொலை நடந்ததா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்பது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். குடியிருப்பு பகுதியில் நடந்த இந்த படுகொலை சம்பவம் பாதிரிக்குப்பம் மக்களிடையே கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.